வணக்கம். பாஜகவின் மூன்றாவது வெற்றியோ அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியின் தற்போதைய வெற்றியோ அவ்வளவு சாதாரணமானது அல்ல. உலக அளவில் நரேந்திர மோடிக்கு எதிரான சக்திகள், நடந்து வரும் மோடிக்கு எதிரான பிரச்சாரம், இந்திய எதிர்ப்பு பிரச்சாரம் அவற்றையெல்லாம் மீறித்தான் நரேந்திர மோடியும் NDA கூட்டணியும் வெற்றி பெற்ற இடங்களில் குறைவு ஏற்பட்டிருந்தாலும் மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. உண்மையில் மோடிக்கு இது ஒரு அக்னி பரீட்சையாகவே இருந்தது. 400+ இடங்கள் என்று மோடி செய்த பிரச்சாரம் கண்ணில் மண்ணை தூவும் ஒரு தந்திரமாக இருந்தது என்றுதான் இப்போது புரிந்து கொள்ள முடிகிறது. காரணம், 400க்கும் மேற்பட்ட இடங்களை வெல்வோம் என்று சொல்லி மக்களின் கவனத்தையும் எதிரணியினரின் கவனத்தையும் திசை திருப்பி விடுவது, பின்னர் இயல்பாகவே அவ்வளவு இடங்களை வெல்வது சாத்தியமா என்று விவாதங்கள் மாறும். அதே நேரத்தில் முடிந்தவரை அதிக இடங்களை பெறுவது இது மோடியின் உத்தியாக இருந்திருக்கலாம். அவ்வளவு உறுதியாக நம்பியிருந்தால் எதனால் INDIA கூட்டணியில் இருந்து நிதிஷ்குமாரை கடைசி கட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாஜக கொண்டு வந்தது? ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவுடன் ஏன் கூட்டணி ஏற்பட்டது? சந்திரபாபு நாயுடுவுக்கு எதிராக செயல்பட்டிருந்தார் மோடி ஒரு காலத்தில். ஆனால் திடீரென சந்திரபாபு நாயுடுவுடன் கூட்டணி அமைத்து பிணங்கி சென்ற நிதிஷ்குமாரையும் மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வந்தார். 400க்கும் மேல் இடங்களில் வெல்ல முடியும் என்று அவ்வளவு நம்பிக்கை இருந்தால் மோடி ஏன் அப்படி செய்தார்? இப்படிப்பட்ட பின்னடைவை நரேந்திர மோடி எதிர்பார்த்திருந்தார் ஏற்கனவே என்பது இதிலிருந்தே தெளிவாகிறது. ஒருவேளை மோடி அவ்வாறு எதிர்பார்த்திருந்தால் அந்த விஷயத்தை பற்றி தான் பேசப்போகிறோம், பார்க்கலாம். உலகில் இந்தியாவிற்கு எதிராக பல தெரிந்த மற்றும் தெரியாத அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. அவர்களில் பெரும்பாலானோர் ஐரோப்பா, அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியாவை மையமாக கொண்டு செயல்படும் நிறுவனங்கள், தனிநபர்கள், ரகசிய அமைப்புகள் எல்லாம் உள்ளன. ஒரு காலத்தில் அவர்களின் காலனியாக இருந்த நாடு இன்று ஒரு பெரும் சக்தியாக வளர்ச்சியடைவதில் உள்ள அதிருப்திதான் அவர்களெல்லாம் இந்தியாவை வெறுக்க காரணம். அதற்கு நிறவெறுப்பும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆப்பிரிக்காவை போல் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் இந்தியா விஷயத்தில் அது நடக்கவில்லை, நடக்கப் போவதும் இல்லை. பாகிஸ்தான் அல்லது பிற நாடுகளைப் போல மேற்கத்திய சக்திகளையோ அல்லது மற்ற எந்த நாட்டையோ சார்ந்திருக்கவில்லை. மாறாக சுயமான நிலைப்பாடுள்ள தனிப்பெரும் சக்தியாக உள்ளது பாரதம். சுதந்திரத்தின் போது இந்தியா பிரிட்டனிடமிருந்து முழு சுதந்திரம் பெற்ற நிலையில் பாகிஸ்தான் பகுதி சுதந்திரமே பெற்றது. பின்னரும் நீண்ட காலம் பிரிட்டிஷ் ராணி பாகிஸ்தானில் மிக உயர்ந்த அதிகாரத்தை வைத்திருந்ததை நாம் அறிவோம். அதனால் பல தசாப்தங்களாக பாகிஸ்தானில் பிரிட்டனுக்கு அந்த அளவு செல்வாக்கு இருந்தது. அது பின்னர் அமெரிக்காவிற்காக விடைபெறும் நிலைக்கு மாறியது. இப்போது பாகிஸ்தான் சீனாவுடன் அதிக நெருக்கமாக உள்ளது. எனவே இந்தியா பாகிஸ்தானை போல மற்ற நாடுகளின் கைப்பாவையாக உள்ள நாடு அல்ல. இங்கு இந்தியா ஒரு சுதந்திர இறையாண்மையுள்ள தேசமாக, சர்வசக்தி கொண்ட நாடாக வளர்ந்து வருகிறது. இந்தியா GDP விஷயத்தில் பிரிட்டனையே பின்னுக்கு தள்ளி உள்ளது. பல ஐரோப்பிய நாடுகளை பின்னுக்கு தள்ளி முன்னேறி வருகிறது. அடுத்த 2 தசாப்தங்களில் இந்தியாவின் மாபெரும் முன்னேற்றத்தை உலகம் காணப்போகிறது என்று கணிப்புகள் கூறுகின்றன. இதை விரும்பாத வெள்ளையர்கள் அல்லது வெள்ளையர்களின் நிறுவனங்கள், உரிமையாளர்கள் எல்லாம் உலகில் உள்ளனர் ஏராளமாக.
இந்தியாவை வெளிப்படையாக எதிர்க்கும் அல்லது இந்திய விரோத செயல்களில் ஈடுபடும் எதிரிகளில் ஒருவர் ஜோர்ஜ் சோரஸ். நரேந்திர மோடியை வீழ்த்த, இந்தியாவை அழிக்க 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை கூட செலவிட தயாராக இருப்பதாக வெளிப்படையாக சொன்னவர் இந்த ஜார்ஜ் சோரஸ். ஜார்ஜ் சோரஸ் வெளிப்படையாக சொல்லியுள்ளார். அவ்வாறு வெளியில் சொல்லாத எத்தனையோ இந்திய விரோதிகள் உலகில் இருப்பார்கள். கனடா, அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவிற்கு எதிராக செயல்படும் இயக்கமாகும் காலிஸ்தான் இயக்கம். அதாவது சுதந்திர நாடு வேண்டும் என்று சொல்லும் பெரும் பணக்காரர்கள், சீக்கியர்கள், காலிஸ்தானிஸ்டுகள் என்று ஒரு கூட்டம் இந்தியா ஒருபோதும் சிறப்பாக இருக்கக்கூடாது என்று விரும்புகிறார்கள். இந்தியா வலுப்பெற்று வருவதை பார்த்து அந்த சக்தியின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அந்த அதிகார மையத்தை அழிப்பதே அவர்களின் நோக்கமாக உள்ளது. ஆனால் இன்றைய இந்தியாவின் பலம் மோடி என்றும் மோடி அரசு என்றும் முந்தைய காலங்களோடு ஒப்பிடும்போது மிக வலிமையான அரசுதான் இந்தியாவின் நிலைநிற்பிற்கு அடிப்படை என்பதை எதிரிகள் உணர்ந்துள்ளார்கள். இந்தியாவில் கடந்த 35 ஆண்டுகளாக நிலையான அல்லது பெரும்பான்மையுள்ள ஒரு ஆட்சி இல்லாமல் இருந்து வந்தது. 2014 நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தபோதுதான் அந்த வரலாற்றை திருத்திக் கொண்டு அத்தகைய பெரும்பான்மையுடன் ஒரு அரசு அமைந்தது. 2019 மோடி மேலும் பலம் பெற்றதால் இனி இந்தியாவை பிடிக்க முடியாது என்ற அச்சம் இந்திய விரோதிகளிடையே பரவியது. எனவே மோடியை அழிக்க வேண்டுமென்றால் பாஜகவின் அஸ்திவாரத்தை அசைக்க வேண்டும் என்று அவர்கள் கணக்கிட்டிருக்க வேண்டும். அதில் ஓரளவு அவர்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் முழுமையாக வெற்றி பெற அவர்களால் முடியவில்லை. பாரதிய ஜனதாவுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனால் அப்போதும் தனிப்பெரும் கட்சியாக நரேந்திர மோடி ஆட்சியில் நீடிப்பார். இந்திய விரோத சக்திகளின் அனைத்து ஆட்டங்களையும் முறியடித்து 272 என்ற மேஜிக் எண்ணை நரேந்திர மோடி பெறாவிட்டாலும் அவர் இந்தியாவை பெரும் பலத்துடன் வழிநடத்துவார் என்று நம்பலாம். ஜார்ஜ் சோரஸ் இந்தியாவின் மிகப்பெரிய எதிரிகளில் ஒருவர் என்றும் மற்றொன்று காலிஸ்தான் இயக்கம் என்றும் ஏற்கனவே பார்த்தோம். இதில் மூன்றாவதாக உள்ளது சீனாவாகும். இந்தியாவின் அண்டை நாடாகும் சீனா இந்தியாவில் நிலையான அரசு அமைந்தால் இந்தியாவை நெருங்க முடியாது என்றும் எதிர்காலத்தில் இந்தியா தங்களை விட பெரிய வல்லரசாக மாறிவிடும் என்றும் சீனா பயப்படுகிறது. இது யாருக்குத்தான் தெரியாது. சீனாவின் வர்த்தகத்தை பூட்டித்தான் இந்தியா வளர்ச்சியடைந்து வருகிறது என்று. சீனாவில் இருந்து அதிக நிறுவனங்கள் இந்தியாவிற்கு வருகின்றன. பெருமளவில் அந்நிய முதலீடு இந்தியாவிற்குள் பாய்கிறது. மோடி தமது செல்வாக்கை பயன்படுத்தி ஐரோப்பாவிற்கு ஒரு சக்தி வாய்ந்த வர்த்தக பாதையை திறப்பதற்கு முயற்சித்து வருகிறார். அதுதான் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடம். அவ்வாறு சீனாவிற்கு மாற்றாக ஒரு பெரிய சக்தியாக இந்தியா வளர்ந்து வருகிறது. மோடியின் தலைமையில் இந்தியா அனைத்து துறைகளிலும் சக்தி வாய்ந்த நாடாக மாறி வருகிறது. அது யார் தலைமையில் நடக்கிறது? மோடியின் தலைமையில் தான் நடக்கிறது. அப்படி இருக்க இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க வேண்டுமானால் மோடியின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று நினைத்தது சீனா. மோடியின் நம்பகத்தன்மை, மோடியின் இமேஜ், மோடியின் பலம் அதை உடைத்தால் இயல்பாகவே இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்கலாம் என்று சீனாவிற்கு தெரியும். அவர்கள் அதற்கான வேலைகளை செய்யாமல் இருப்பார்களா என்ன?
கேல்வான் முதலெல்லாம் எந்த காரணமும் இல்லாமல் நடந்ததை நாம் கண்டுள்ளோம். எனவே இந்தியாவை சிதைப்பதற்காக சீனா எந்த வேலையையும் செய்யும் என்பது நம்மால் யூகிக்க முடிந்த ஒன்றுதான். நமக்கு தெரிந்த அடுத்த எதிரி பாகிஸ்தான் ஆகும். பாகிஸ்தானுக்குள்ள ஒரே பிரச்சனை இந்தியா வளர்ந்து வலுவடைவதுதான். அது இந்தியாவின் மீதான பொறாமையாகும். பாகிஸ்தானால் முடியாதவை அனைத்தும் இந்தியாவால் முடிகிறது. அங்குள்ள இராணுவமும் அரசும் இந்திய எதிர்ப்பாளர்களும் பாகிஸ்தானை போல இந்தியாவும் சிரமப்பட வேண்டும் என்று விரும்புவது யாருக்குத்தான் தெரியாது. எனவே பாகிஸ்தானும் அதன் உளவு அமைப்பும் இந்தியாவை சிதைக்க எந்த எல்லைக்கும் செல்வார்கள். பயங்கரவாத அமைப்புகள் அதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். இந்தியாவை தடுப்பதென்றால் மோடியை தடுக்க வேண்டும் என்பது அவர்களுக்கும் நன்றாக தெரியும். ஒரு நிலையான அரசாங்கம் இல்லாமல் போனால் இந்தியா முன்பு போல் பலவீனமாகிவிடும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். எனவே மோடியை தடுக்க முயற்சிக்கும் சதிக்கூட்டத்தில் பாகிஸ்தான் முன்னணியில் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதனால் அவர்கள் காலிஸ்தான் பயங்கரவாதிகளுடன் இணைந்து அதற்கான இருள் நகர்வுகளை நிச்சயம் செய்வார்கள். அதோடு நமக்கு தெரியாத எத்தனையோ இந்திய எதிர்ப்பு குழுக்கள் நாடுகளும் உலகில் உள்ளன. அவர்களெல்லாம் விரும்புவது இந்தியாவின் வீழ்ச்சியை மட்டுமேயாகும். இந்தியாவை வீழ்ச்சியடைய செய்ய வேண்டுமானால் இந்தியாவை வலுப்படுத்தும் சக்தியை வீழ்த்த வேண்டும். அப்படியாகும்போது இன்று இந்தியாவை வலுவடைய செய்யும் சக்தி யார்? அது மோடிதான் என்பதில் சந்தேகமில்லை. அதனால் மோடி வீழ்ந்தால் இந்தியாவும் வீழ்ச்சியடையும் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். துருக்கி, மாலத்தீவு, மலேசியா போன்ற நாடுகளும் இந்தியாவின் வளர்ச்சி குறித்து கவலை அடைந்துள்ளன இப்போது. எனவே இந்தியா எப்படியாவது உடைந்தால் போதும் என்று பல நாடுகள் நினைக்கின்றன. அதேபோல அமைப்புகளுக்கும் பணக்காரர்களுக்கும் அத்தகைய ஆசை இருக்கிறது. அத்தகையவர்களின் தலையீடுகள், சதி செயல்கள் இந்த தேர்தலில் இருந்திருக்கும் என்பது உறுதியாகும். நாம் பார்ப்பது போல் நேரடியாக எதுவும் இருந்திருக்காது. அதாவது இந்தியாவிற்கு எதிரான செய்திகளை பரப்புவது, மக்களிடையே பீதியை உருவாக்குவது, பணத்தை கொட்டி லஞ்சம் கொடுப்பது, சிலருக்கு லஞ்சம் கொடுத்து இந்திய விரோத பிரச்சாரத்தை முன்னிறுத்துவது என நாம் நேரடியாக காண முடியாத விதத்தில் பல ஆயுதங்களை வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள் எதிராளிகள். அவை இயல்பாகவே தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் நாம் அறிவோம். அவர்களை எல்லாம் மீறி இந்த முறை நரேந்திர மோடி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றுள்ளார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே நரேந்திர மோடி இதை முன்கூட்டியே புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. மோடியை போன்ற புத்திசாலித்தனமான ஒருவரும் இவ்வளவு உளவு அமைப்புகளை கொண்ட அரசாங்கமும் வரவிருக்கும் தேர்தலில் என்ன நடக்கும் என்பதை பற்றி ஓரளவு புரிந்து கொள்ள முடியும் நிச்சயம். அதற்கேற்பத்தான் வாய்ப்பே இல்லாத 400+ என்ற மேஜிக் எண்ணை முன்வைத்து மக்கள் மற்றும் ஊடகங்களின் இந்திய விரோதிகளின் கவனத்தை திசை திருப்பி அவர்களின் நம்பிக்கையை சிதைத்துள்ளார் என்று புரிந்து கொள்ளலாம். என்னவானாலும் அனைத்தையும் மீறி மூன்றாவது முறையாக பெரும் வெற்றியை பெற்று பிரதமராக தயாராகி வருகிறார் மோடி. வரும் ஆண்டுகளில் இந்தியா மிக பெரும் அரசியல் விளையாட்டுகளை சந்திக்கும் என்பது உறுதி.